அடிக்கடி முருங்கை விதைகளை சாப்பிட்டால் என்ன ஆகும் முருங்கைக்காயை பிடிக்காதவர்கள் யாராவது இருப்பார்களா அதுவும் அதன் விதைகளின் ருசி அபாரம் ருசிக்காக எல்லோரும் முருங்கைக்காய பிடிக்கிறது அதனை சாப்பிடுகிறோம் அத்தோடு அதன் சத்துக்களையும் பண்புகளையும் தெரிந்து கொண்டு இன்னும் குஷியாக சாப்பிடலாம் ஏனென்றால் முருங்கை விதைகளில் அத்தனை மகத்துவம் உள்ளது முருங்கை விதை பல வியாதிகளை நெருங்க விடாது பல நோய்களை குணப்படுத்தும் இன்னும் அதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள் தூக்கமின்மை பலரும் இந்த காலகட்டத்தில் தூக்கம் வராமல் அவதிப்படுகிறார்கள் அவர்கள் முருங்கை விதிகளை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் தூக்கமின்மை வியாதி குணமாகும் என மருத்துவர்கள் கூறுகின்றனர் மூட்டுகளின் இணைப்புகளில் வரும் வலியை போக்குகிறது அதிக கால்சியம் இது கொண்டுள்ளதால் எலும்புகளுக்கு பலம் பெறும் மேலும் ஆத்ரடிக்ஸ் வராமல் நம்மை காக்கும் என ஆய்வுகள் கூறுகின்றன முப்பது வகையான ஆன்டி ஆக்சிடென்ட் முருங்கை விதைகளில் இருந்து பிரித்தெடுக்கப்படும் எண்ணெயில் முப்பது வகையான ஆன்டி இருக்கின்றன செல்களை ஆரோக்கியமாக பாதுகாக்கும் இதனால் ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியமாகவும் திகழும் இரத்த அழுத்தம் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருக்கும் பன்மை பெற்றுள்ளது அத்தோடு சர்க்கரை வியாதியும் வரவிடாமல் தடுக்கும் செல்லிறப்பு மற்றும் புற்றுநோய் செல் சிதவை தடுக்கிறது புதிய செல்கள் உருவாவதை பெருக்குகிறது மற்றும் புற்றுநோய் வரவிடாமல் தடுக்கிறது இதயத்தில் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு உத்தரவாதம் இந்த தருகின்றன இவை இதயத்தில் படியும் கொழுப்புகளை வெளியேற்றும் பண்பை பெற்றுள்ளது எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அளித்தவும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி வணக்கம்